மே ஒன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நித்திய வாழ்க்கை. இன்றைய வேதாகம பகுதி யோவான் பதினேழு மூன்று முதல் பனிரண்டு வரையுள்ள வசனங்கள். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பூமியிலே நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையைச் செய்து முடித்தேன். பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும். நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அவர்கள் உம்முடையவர்களாயிருந்தார்கள். அவர்களை எனக்கு தந்தீர். அவர்கள் உம்முடைய வசனத்தை கைக்கொண்டிருக்கிறார்கள். நீர் எனக்கு தந்தவைகளெல்லாம் உம்மாலே உண்டாயினவென்று இப்பொழுது அறிந்திருக்கிறார்கள். நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசித்திருக்கிறார்கள். நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் உம்முடையவர்களாயிருக்கிறார்களே. என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள். அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன். நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மைப் போல ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப்போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டுப்போகவில்லை. குறிப்பு வசனம்: ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். யோவான் பதினேழு மூன்று. மரணத்திற்கு பயப்பட வேண்டாம் வின்னி, உயிரற்ற வாழ்க்கைக்கு பயப்படு என்று ஆங்கஸ் டக் கூறினார். டக் எவர்லாஸ்டிங் என்ற திரைப்படமாக்கப்பட்ட நாவலில் இந்த வசனம் மரணமில்லாத ஒரு கதாபாத்திரத்தினால் சொல்லப்படுகிறது. அந்த கதையில் டக் என்பவரின் குடும்பம் அழிவில்லாமையை பெற்றுக்கொள்கின்றனர்.
அக்குடும்பத்தின் நபரான இளம் ஜேம்ஸ் டக் வின்னியை காதலிக்கிறான். ஆகையால் அவளோடு நித்தியமாய் மகிழ்ந்திருக்கும் பொருட்டு அழிவில்லாமையை தரித்து கொள்ளும்படிக்கு அவளிடம் கெஞ்சுகிறான். ஆனால் ஆங்கஸ் டக் வெறுமையாய் நித்திய வாழ்க்கையை அனுபவிப்பது என்பது எந்த நிறைவையும் நமக்கு தராது என்பதை ஞானமாய் விளக்குகிறார். நாம் ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் உற்சாகமாகவும் இருந்தால் நாம் நிச்சயமாகவே மகிழ்ச்சியாய் இருக்க முடியும் என்று நம்முடைய உலக கலாச்சாரம் நமக்கு அறிவிக்கிறது. ஆனால் அதில் நமக்கு நிறைவு கிடையாது. இயேசு சிலுவைக்கு போகும் முன்பு அவர் தன்னுடைய சீஷர்களுக்காகவும் எதிர்கால விசுவாச சந்ததியினருக்காகவும் ஜெபித்தார். அவர் ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று சொன்னார். இயேசுவின் மீதான விசுவாசத்தைக் கொண்டு தேவனிடத்தில் உறவை ஏற்படுத்துவதில்தான் நம்முடைய நிறைவு இருக்கிறது. அவரே நம்முடைய எதிர்கால நம்பிக்கையும் நிகழ்கால மகிழ்ச்சியுமாய் இருக்கிறார். இயேசு தன்னுடைய சீஷர்கள் புது வாழ்வின் அடையாளமான தேவனுக்கு கீழ்ப்படிவது, இயேசு தேவனால் அனுப்பப்பட்டவர் என்பதை நம்புவது மற்றும் ஒரே சரீரமாய் இணைந்து செயல்படுவது போன்ற சுபாவங்களை அவர்கள் தரித்து கொள்ளும்படிக்கு வேண்டிக் கொண்டார். கிறிஸ்தவர்களாகிய நாமும் கிறிஸ்துவோடு கூட நித்திய வாழ்வை அனுபவிக்க எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆனால் பூமியில் நாம் வாழும் இந்த நாட்களிலேயே அவர் வாக்கு பண்ணிய பரிபூரணத்தை தற்போது நாம் அனுபவிக்கும் வாழ்க்கையிலேயே நாம் அடைய முடியும். இந்த வாழ்க்கையில் நீங்கள் அடைந்த மகிழ்ச்சியும் பூரணமும் எங்கே? கிறிஸ்துவில் புது வாழ்வை எவ்வாறு அனுபவிப்பீர்கள்? இயேசுவே, நீர் எங்களுக்கு கொடுத்த நிறைவான ஜீவியத்தை பற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். ஆமென்.